முதியோர் இல்லத்தை இன்னைக்கு நம்முடைய ஜமாத்தின் சார்பிலே நடத்துகிறோம் நீங்க அதையெல்லாம் ஒரு கப்பை பாருங்க இன்ஷா அல்லா முதியோர் இல்லம் சென்னையில வந்து மீஞ்சூரி என்ற பகுதியில் ஏறத்தாழ ஒரு ஒன்றரை ரெண்டரை இருக்கிற நிலத்தை ஒரு சகோதர இலவசமாக தந்த அந்த இடத்துல ஒரு அற்புதமான பில்டிங்கை கட்டி முதியோர்களை அங்க வச்சிருக்கிறோம் ஏன் வச்சு தெரியுமா நிறைய பேரு பெற்ற தாய தந்தைய அப்படியே அனாதியாக விட்டுட்டு போறாங்க அதுவும் நம்ம சமூகத்துல இஸ்லாம் பெற்றவர்களை நல்ல மதிக்கணும்னு சொல்லுது ஆனா இவன் வந்து நல்ல படிச்சு இவன் முன்ன அந்த தாயையும் தந்தையும் வெளியில விட்டுட்டு போயிருந்தான் அது ஒரு பக்கம் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் அதுக்காக முதியோர்களும் இது எல்லாத்தையும் விட இந்துக்கள் அல்லது பிற மதத்தை சார்ந்த முதியோர்களையும் நாம சேர்க்கிறோம் ஏன் சேர்க்கிறோம் தெரியுமா அவங்க முப்பது அறுபது வருஷமோ எழுபது வருஷமோ அவங்க வாழ்ந்திருப்பாங்க சிறுக்குல சிலை வணக்கத்துல தர்கா வழிபாட்டுல அல்லது இஸ்லாம் தடுத்த பல காரியத்தில் அவங்க வாழ்ந்திருப்பாங்க ஆனா இப்போ கடைசி காலம் நம்மள்கிட்ட வந்து இப்போ இப்ப சொல்லி இஸ்லாத்தை ஏற்றா இதனால் மறுமையில அவங்க சொர்க்கத்து போயிட மாட்டாங்களா போயிருக்கிறாங்க எத்தனை பேரை நாம கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு இஸ்லாத்தை முழுமையாக சொல்லி அவர்களை இஸ்லாத்தை எடுத்து வைத்து அதே அடிப்படையில் மரணத்தை தழுவிய சகோதர சகோதரிகள் இத மாதிரி பாக்கி வேற யாராவது செய்யறாங்களா எத்தனை அமைப்புகளை நீங்க பாக்குறீங்களே இந்த எண்ணம் இருக்கிறதா இந்த எண்ணம் ஏன் நம்மளுக்கு வருது உலகம் எங்களுக்கு வேண்டாம் உலகத்துல நல்லது கெட்டது நன்மை தீமை எல்லாம் நடக்கும் ஆனா மருமையில அந்த நன்மை வேணுமே அதுக்குதான் இதை செய்யணும் அதே போன்று அந்த முதியோர் இல்ல நடத்துறதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் இல்லை ஒரே ஒரு தகவலை மட்டும் நான் உங்களுக்கு உங்களுக்கு தெரியணும் அதுக்காக வேண்டி ஒரு முறை முதியோர் இல்லத்துக்கு நாங்கள் நிர்வாகி என்ற அடிப்படையில் அடிக்கடி போய் பார்ப்போம் ஒரு முறை முதிய இல்லத்துக்கு போறோம் ஒரு வயசான தாய் ஒரு மூலையில இப்படி உட்கார்ந்து இருக்கிறாங்க ஏமா அவங்கள மட்டும் தனியா வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அங்க உள்ள பொறுப்பாளர்கிட்ட கேட்கிறோம் அப்ப அந்த பொறுப்பாளர்கள் சொல்றாங்க இல்ல அந்த தாய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும் போது மலம் கழிக்கிறாங்க மலம் கழிச்சாச்சுன்னா அந்த மலத்தை எடுத்து மேலையெல்லாம் தேய்க்கிறாங்க எந்த பிள்ளையுடைய தாய் எங்களுக்கு தெரியாது எந்த ஆண் பிள்ளையுடைய தாய் அது எங்களுக்கு தெரியாது அல்லது அந்த தாயை பெற்ற தாய்மார்கள் யார் அது எனக்கு தெரியாது யாருக்கும் தெரியாது ஆனால் முதிய வயசுல ஒரு எண்பது எண்பத்தஞ்சு வயசுல என்ன செய்யறோம் என்று தெரியாத அந்த நேரத்தில் அவங்க அப்படி உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்ப நம்ம கேட்டோம் பேடு வச்சுக்கலாம்ல அவங்க மலை தள்ளி மேலே தடவுறாங்க அப்படின்னா பேடு வச்சுக்கலாம்ல அப்படின்னு கேட்கும்போது அந்த பணிப்பெண் அவங்க சொல்றாங்க இல்ல சார் பேடும் வச்சோம் அந்த பெண் உடனே அந்த பேடை கிழிச்சு மீண்டும் மலத்தை எடுத்து மேல தேய்க்கிறாங்க அல்லாஹு அக்பர் இந்த நில உங்க தகப்பனுக்கும் வரக்கூடாது தாய்க்கும் வரக்கூடாது உலகத்துல யாருக்கும் வரக்கூடாது நாங்க அதை தூக்கி சமக்குறோம் எங்களுடைய பிள்ளைங்க அதை தூக்கி சமக்கிறாங்க ஏன் என்ன வந்துருச்சு உலகத்தில் அத்தனை பேரும் பெற்ற தாயும் தந்தையும் அனாதையாக நடுத்தரில் தூக்கி வீசுகின்ற அந்த நேரத்தில் அவளும் ஒரு மனுஷி தான் அவங்களும் ஒரு மனுஷி தான் அவங்கள தூக்கி சமக்கணும் என்ன வந்துருச்சு அதுக்கு பின்னால அவங்க இறந்து போனாங்க அது தனி விஷயம் உங்களது ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம் டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு தௌஹி ஜமாத் வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் மாநில தலைமையகம் எண் இருபத்தைந்து அரண்மனைக்காரன் தெரு மண்ணடி சென்னை ஒன்று